நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நான் முதல்வன் உயர்வுக்கு படி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி. விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் நான் முதல்வன் உயர்வுக்கு படி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி செஞ்சி அடுத்த ஆலம்பூண்டி ஸ்ரீ ரங்கபூபதி பொறியியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமை தாங்கினார். செஞ்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் விஜயகுமார் ரகுபதி, கல்வி குழும செயலாளர் ஸ்ரீபதி முன்னிலை வகித்தனர். மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலர் அறிவழகன் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து சிறப்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் செஞ்சி மேல்மலையனூர் வல்லம் ஒன்றியத்தை சேர்ந்த 26 மேல்நிலை பள்ளியில் இருந்து சுமார் 397க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மேல்மலையனூர் வட்டார கல்வி குழு தலைவர் நெடுஞ்செழியன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நேர்முக உதவியாளர் பெருமாள், திண்டிவனம் கல்வி மாவட்ட பள்ளிகள் ஆய்வாளர் விநாயகமூர்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக அருண் பிரகாஷ்.